நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் மீண்டும் ரேஷன் கடைகள் மூலமாக 6000 ரூபாய் உதவித்தொகை என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ இந்த அறிவிப்பு யாருக்கானது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். தென் மாவட்டங்களில் கனமழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக 6000 ரூபாய் நிவாரணம் வழங்கப்பட்டு வருகிறது. ஜனவரி 1 அரசு விடுமுறை என்பதால் பணம் வழங்கப்படவில்லை. மீண்டும் ஜனவரி 2ஆம் தேதி முதல் நிவாரணம் வழங்கும் பணி தொடர்ந்து நடைபெறும் என்று அமைச்சர் அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பல இடங்களில் பாதிப்பு அதிகம் ஏற்பட்டுள்ளதால் அதிக நிவாரணம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் மழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வெள்ள நிவாரண தொகையாக 6000 ரூபாய் வழங்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த வகையில் ஜனவரி 1ஆம் தேதி அரசு விடுமுறை அப்படிங்கிற காரணத்தினால இந்த நிவாரண தொகையானது வழங்கப்படலை. மீண்டும் ஜனவரி 2ஆம் தேதியிலிருந்து இந்த பணம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.